ஹலோ மக்களே, இப்போ நாம் வந்து ராக் ஸ்டார் 5 ஸ்டார் சாப் ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இதுவும் எல்லாம் வந்து அந்த பிலிப்பைன்ஸ் மக்கள் அதிகமாக கூடுற இடம். நம்ம முதல்ல கொஞ்சம் எடுத்தோம், அப்புறம் அர்ஜென்ட்டாக போயாச்சு, தொழுவ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்பி வந்திருக்கோம். இது இந்த அந்த லாஸ்ட் அதுலேருந்து இங்கிட்டு லாஸ்ட் வரையும் போகும், இந்த வளைஞ்சு போகும் இங்கிட்டு. இது ஃபுல்லாக வந்து பிலிப்பைன்ஸ் மக்கள் அதிகமாக கூடுறாங்க. மற்ற ஏரியாவிலலாம் வந்து இவ்வளோ மக்கள் இருக்கிறதில்ல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிலிப்பைன்ஸ் மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. நம்ம நாட்டு மக்கள் மற்றவங்களாம் வந்து ஃபாகில், மிர்காப், சிட்டியில் மிர்காப்னு சொல்லிட்டு ஏரியா, அந்த ஏரியாவில் கூடுவாங்க. ஆந்திரா பீப்புள் வந்து எங்கே கூடுவாங்கன்னா மாலியா, சிட்டிலே மாலியா அப்படின்னு சொல்லிட்டு வர எனக்கு அந்த ஏரியாவில் அதிகமாக கூடுவாங்க. ஓகே, இப்போ இது வந்து பைத்தல் அவ்வளோதானா கிராண்ட் ஹைப்பர் மார்க்கெட். இங்கே ரெண்டு இருக்குது இதுக்குள்ளே. அவ்வளோதானா பைத்தல் அவ்வளோதானா வந்து குவைத்திங்களோட ஷாப்பிங் சென்டர். அவ்வளோதானா குழந்தைகள் அப்படின்னு அர்த்தம், குழந்தைங்களுக்கான ஷாப்பிங் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் கிராண்ட் ஹைப்பர், கிராண்ட் ஹைப்பருங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழ் இந்தியன்ஸ் அவங்களுக்காக உள்ளது. ஓகே, இங்கே தான் முதல்ல நம்ம அந்த வீடியோ போட்டு போனோம். மீண்டும் இங்கே வந்தாச்சு. ஓகே, நம்மால் எங்கே இருக்கார் பாருங்கள். ஆனால் இங்கேயே இருப்பார், இருக்க மாட்டார். அவர் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு போயிருப்பார், ஒரு ரவுண்ட் அடிச்சிருப்பார். ஆந்திரா பீப்புள் ஃபோன் அடிங்க. இந்தா அங்கே உட்காந்துருக்காரு.
நேராக போயிட்டு
நம்மளதில்ல புக் வச்சுட்டு வரீங்க.
அப்புறம்
ஏ ஜே ஜே ஜேன்னு இருக்குது பிக் மார்க்கெட்டு. இந்த ஃப்ரைடே வந்து இங்கே ரெகுலராக வீடியோ எடுத்து போட்டாலும் நல்லாயிருக்கும் போல. ஜே ஜே ஜேன்னு மக்கள் இருக்காங்க உள்ளே பாருங்கள் ஷாப்பிங் மாலில்.
ஆ,
வீடே வாங்கியிருக்காரு.
இன்னும் அந்த அளவுக்குலாம் நாங்கள் பெரிய ஆள் ஆகலை.
ஒரு யூடியூப்ல போகிற ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு வகை நல்ல ஒரு மக்கள் கருத்துள்ளதை போட்டால் நல்லா ஃபார்ம் ஆகும்.
ஆ.
இந்த பிலிப்பணி எடுத்துக்கிட்டோம் ஆகும்.
ஹலோ, உங்களுக்கு தெரியாது, மக்கள் என்டர்டைன்மெண்ட் தான் அதிகமாக விரும்புகிறாங்க யூடியூப்பில். சரியா? கருத்துள்ளதையும் பார்ப்பாங்க, ஆனால் அதை விட அதிகமாக இதாகிறது என்டர்டைன்மெண்ட் தான். அதான் கரண்ட் கட்டானது அப்படியே இருக்குது.
நான் எங்கே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறேன். இதுக்கு முன்னே ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம்.
இருக்கா வரல இவரு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.